அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, welcome to special cooks 87. இன்றைக்கி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா மட்டன் கறி மசாலாவோட ரெசிபிஸ் தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பே லீஃப், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிபத்திரி. இதெல்லாம் வந்து தான் ரொம்ப வந்து நல்லா வறுக்கப்படாமல் லைட்டாக மைல்டாக வறுத்துட்டு நீங்கள் அதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப கருக விடாமல் லைட்டாக மைல்டாக தான் நீங்கள் வந்து இதை வறுத்து எடுக்கணும். ஸோ எல்லாமே வந்து நல்லா வந்து வறுபடணும். எதுவுமே வந்து தீய விடாமல் லைட்டாக பொன்னிறமாக ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டே நீங்கள் இருந்தீங்கன்னா அது நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுக்கலாம். இதுக்காக வந்து இந்த ஜாதிபத்திரி, பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், பேலீஃப் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ரெமடிஸ் கூட சொல்லலாம். இது வந்து மட்டன் குழம்பு, மட்டன் கீமா, இந்த மாதிரி மட்டன் குழம்புக்கு இந்த மசாலா வந்து நீங்கள் ரொம்ப காரஞ்சாரமாக இல்லாமல் மைல்டாக குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி நீங்கள் இதை தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 2 வீக்ஸுக்கு நீங்கள் வந்து செஞ்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 மெம்பர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பட்ஜெட் ஃபேமிலியாக தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த கிரேவி வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காண்டி ஒரு கப் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். தனியா வந்து ரொம்ப எசென்ஷியல் இதுக்கு. ஸோ தனியா இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த கிரேவியோ இல்லை மட்டன் சுக்காவோ மட்டன் கீமாவோ அந்த திக்னஸ் கொடுக்காது. நீங்கள் தனியா யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த கிரேவி செய்யும்போது, குழம்பு செய்யும்போது திக்னஸாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சின்ன சின்ன ட்ரிக்ஸு, சின்ன சின்ன செயல்முறைகள் நம்ம வந்து தானாகவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம லைஃப்க்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸு இதெல்லாம் வந்து நம்ம தானாகவே வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தனியாகவும் நம்ம வந்து ரொம்ப வந்து தீய விடாமல் கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து இந்த டெக்ஸ்சரில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி நான் அரைச்சி நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ரொம்ப வந்து ரொம்ப நல்லா அழகாக ஸ்மெல் வருது. இப்போவே நான் குக் பண்ணி இந்த மசாலா ஆட் பண்ணி செய்யணும் போல் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நல்ல டெக்ஸ்சர் வந்துருக்கு, நல்லா வந்து கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வேறு ஏதாச்சும் இதே மெத்தடில் வேறு ஏதாச்சும் போட்டு நான் ஆட் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதே போல் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு ஸ்மால் குவான்டிட்டிக்கு, ஸ்மால் ஃபேமிலிக்கு பட்ஜெட்டாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா நல்லா வந்து சமைச்சு நல்லா குக்கிங்கில் வந்து ரொம்ப நல்லா வந்து ஒரு ஸ்மெல், ஒரு வீட்டுக்கே ஒரு மணக்கும். ஸோ வந்து நீங்கள் மட்டன் கீமா, மட்டன் குழம்புக்கு, மட்டன் சுக்காக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு நார்மலாக மிளகாய் தூள் வந்து யூஸ் பண்ணணும். ரொம்ப வந்து யூஸ் பண்ணிடாமல் ஒரு ஸ்பூன், ஏன்னா அது வந்து காரம் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக மைல்டாக வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா மசாலா வந்து கெட்டு போகாமல் இருக்கும். குக் பண்ணும்போது நல்லா சுவையாக இருக்கும், நல்லா ஒரு மணமாக இருக்கும். ஸோ என்னோடய சேனல் பார்த்ததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து மக்களுக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து தண்ணி விடாமல் பார்த்துக்கணும், கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 2 வீக்ஸ் வந்து வரும். இந்த அளவுக்கு குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் அளவுக்கு வரும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில்.